ஹாதா பயானுல் லின்னாஸ் வஹுதன் வமௌஇதத்துல் லில்முத்தகீன் வலா தஹினூ வலா தஹ்ஸனூ வஅன்துமுல் அஅலூன் இன் குன்தும் முஃமினீன். ஹாதா பயானுல் லின்னாஸ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்படி ஒரு மனசை நீங்க தளர்ந்து போற நேரம், மன உறுதி குறைகின்ற நேரம், எங்கட ரப்பு எங்களை பார்த்து பேசுறான் என்ற உணர்வை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க சகோதரர்களே. நான் சொல்லுகின்ற இந்த வசனங்களில் உங்களுக்கு மருந்திருக்கிறது. அல்லாஹுடைய வார்த்தைகளில் இதயங்களின் காயங்களுக்கு, இதயத்தினுடைய ரணங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது, ஷிஃபா இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஹாதா பயானுல் லின்னாஸ், மனிதர்களுக்கு தெளிவான சான்றாக இந்த குர்ஆன் வந்திருக்கிறது. வஹுதன் வமௌஇதத்துல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு நேர்வழியாகவும் உபதேசமாகவும் இந்த குர்ஆன் வந்திருக்கிறது. அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்றான், என்னை போன்று உங்களை போன்று விடியலுக்காக காத்திருக்கின்ற அல்லாஹ் எனக்கு பதில் சொல்லுவானா? என்னுடைய வீட்டிலே கஷ்டம், என்னுடைய ஊரிலே கஷ்டம், என்னுடைய குடும்பத்தில் கஷ்டம், நாளுக்கு நாள் நோய் பிரச்சனை, இங்கு பார்த்தால் நான் வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொருவருடைய பேச்சுக்கள் என்னுடைய உள்ளத்திலே விழும் பொழுது அதிலே மனசுல ஏற்படுகின்ற தாக்கங்கள், இவையெல்லாம் மனசு அப்படியே உங்களோட மனசினுடைய உறுதியை குன்றச் செய்கின்ற பொழுது, குறைக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُمْ مُؤْمِنِينَ. நீங்கள் தளர்ந்து விட வேண்டாம், மனசினுடைய தைரியத்தை நீங்கள் இழந்து விட வேண்டாம், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் உயர்ந்தவர்கள்தான், நீங்கள் உயர்ந்தவர்கள்தான். இன் குன்தும் முஃமினீன், உண்மையில் நீங்கள் அல்லாஹுவை விசுவாசித்தால், அல்லாஹுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய ஈமானை முழுமையாக நிரப்பிய மனிதர்கள் நீங்கள் உயர்ந்தவர்கள், நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க மனசை தளர விட்டு விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா ஆல் இம்ரானுடைய 139 வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு ஆறுதல் வார்த்தை இது. நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு எப்பொழுது அல்லாஹ் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வான், என்னுடைய பிரச்சனைகள் எப்பொழுது தீரும், நான் பல முறை துவா கேட்கிறேன், பல சந்தர்ப்பங்கள்ல துவா கேட்கிறேன், ஆனா என்ற கவலைகளையும் துன்பங்களையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், இன்னும் விடை கிடைக்கவே இல்லையே என்று நீங்கள் ஏங்குகிறீர்கள். நாம் ஏங்குகிறோம் என்றால் நம்முடைய துன்பத்தை ஒருவரிடம் போய் சொல்லுகிறோம், அவர் அதை சில பொழுது நக்கலாக நையாண்டியாக எடுக்கின்றவர்களும் இருப்பார்கள். சரி, நான் உனக்கு ஏதாவது பார்த்து செய்கிறேன் என்று சொல்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தது. நேசித்த மிக மிக உள்ளத்துக்கு நெருக்கமான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இழந்து பல வருடங்களாக தவிக்கிறார்கள். பல சோதனை அடுக்கடுக்காக வந்தது. இந்த சோதனைகளை எல்லாம் நான் யாரிடம் முறையிடுகிறேன்? சூரா யூசுப் 86வது வசனம். கால இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய கவலை, என்னுடைய கஷ்டம், என்னுடைய துன்பம், இவைகளை எல்லாம் நான் என்னுடைய ரப்பு அல்லாஹ்விடம் முறையிடுகிறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் மனசை தளர விட்டுறாதீங்க. கொள்கையில ஈமான்ல நீங்க உறுதியாக இருங்க. அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான். இதுதான் ரசூல்மார்கள் எங்களுக்கு படித்து தந்தது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இதைத்தான் சொன்னார்கள். மனிதர்களிடம் பல பேர்ல முறைப்பாடு செய்கின்ற நாம் எப்பயாவது ஒரு நாள் நான் வந்து 60 நாளாக வேலை தேடுறேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, கம்பெனியில பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து தாங்க, இதை இப்படி செஞ்சுதாங்க, இதை இப்படி செஞ்சுதாங்கன்னு கேட்கிற நாம் ஒரே ஒரு நாள் நடுநிசியில எழுந்து அல்லாஹுக்கு முன்னால நெத்திய சஜிதாவுல வைத்து, யா அல்லாஹ், என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய துன்பங்களை உன்னிடத்துல முறையிடுகிறேன் யா அல்லாஹ், நிச்சயமாக நான் ஈமானிலே உறுதியாக இருக்கிறேன் யா அல்லாஹ், நீ தருவாய் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன் யா அல்லாஹ் என்று முறைப்பாடு செய்தோமா?